வணக்கம் நண்பர்களே, இது பேட்ச் ஒர்க் சேனல். நான் உங்கள் சங்கர். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கொல்கத்தா பயிற்சி பெண் மருத்துவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட வழக்கோட அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொல்கத்தாவில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி பிரபல ஆர்ஜிகார் மருத்துவமனையில் உள்ள செமினார் ஹாலில் பெண் பயிற்சி மருத்துவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடக்கிறார். அந்த தகவல் நாடு முழுவதும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இந்த கொலை வழக்கில் அங்கே கிடந்த ஒரு ப்ளூடூத்தை வச்சு சஞ்சய் ராய் அப்படிங்கிற ஒரு நபரை கைது செய்திருக்கிறாங்க. இந்த சஞ்சய் ராய் குறித்து ஒரு அப்டேட் வந்து வெளியாகி இருக்குது. அதை பற்றியும் இந்த கொலை தொடர்பாக மருத்துவர்கள் போராட்டம் நடத்தி வராங்க. அந்த மருத்துவர்கள் போராட்டம் தொடர்வதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல இந்த மருத்துவர்கள் ஏன் போராட்டம் நடத்துகிறாங்க, இவங்களோட கோரிக்கை என்ன அப்படிங்கிறத இந்த பகுதியில் பார்க்கலாம். இந்த மருத்துவர்கள் ஒரு நியாயமான விசாரணை வேண்டும் அப்படின்னு கேட்டு போராட்டம் நடத்தி வர்றாங்க. ஸோ இதுக்கு ஒரு 5 நிபந்தனைகள் வைக்கிறாங்க. அந்த 5 நிபந்தனைகளை அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா தான் நாங்கள் வந்து போராட்டத்தை வாபஸ் வாங்குவோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த 5 நிபந்தனைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த கொலை செய்யப்பட்ட மாணவிக்கு மிக விரைவாக விசாரணை நடத்தி இதில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது முதல் நிபந்தனை. இரண்டாவது நிபந்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேச்சுவார்த்தை, இந்த மருத்துவர்களுடான பேச்சுவார்த்தையை நேரடியாக ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என்பது இரண்டாவது நிபந்தனை. மூன்றாவதாக இந்த பேச்சுவார்த்தைக்கு மம்தா பானர்ஜி அவர்களே, கொல்கத்தா முதல்வர் மம்தா பானர்ஜி, மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்களே நேரில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவர்கள் மீது எந்த ஒரு ஒழுங்கு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் வலியுறுத்திட்டு வராங்க. ஸோ இதில் சில கோரிக்கைகளை அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது, சில கோரிக்கைகளை ஏற்க மறுத்துவிட்டது. நேரடியாக ஒளிபரப்பு செய்ய முடியாது அப்படிங்கிற கோரிக்கையை அரசு நிராகரித்திருக்கு. 30 பேருக்கு பேச்சுவார்த்தையில் ஈடுபட அனுமதி கொடுக்க முடியாது, 15 பேர்களுக்கு மட்டுமே அனுமதி கொடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் அங்கே அரசு தலைமைச் செயலாளர் அறிவித்திருக்கிறார். ஸோ இதற்கிடையில் சஞ்சய் ராய், கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராய் பற்றி ஒரு அப்டேட் வெளியாகி இருக்கு. சஞ்சய் ராய் குறித்து வெளியான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சஞ்சய் ராய் அப்படிங்கிற நபர் வந்து அந்த மருத்துவமனையில் உள்ள பிணவரைகளுக்கு சென்று அங்கே உள்ள வைக்கப்பட்டுள்ள சடலங்களுடன் உடலுறவு வைத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவலானது வெளியாகி ஊடகங்கள் மூலமாக வெளியாகி இருக்குது. இந்த தகவலை விசாரணை அமைப்புகள் எதுவுமே வெளியிடலை. ஆனால் அங்குள்ள மீடியாக்கள் இந்த ஒரு தகவலை விசாரணையில் சஞ்சய் ராய் ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்குது. ஸோ இந்த தகவல் எப்படி கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஞ்சய் ராயோட ஃபோன் வந்து ஆய்வு செய்யப்படுது. அந்த ஃபோனில் சஞ்சய் ராய் இறந்த சடலங்களுடன் உறவு வைத்து கொண்ட அந்த காட்சியை வந்து வீடியோ எடுத்து செல்போனில் வைத்திருப்பதாக இந்த தகவல் வந்து வெளியாகி இருக்குது. ஸோ இப்படி ஒரு கொடூரமான சைக்கோ எப்படி இந்த மருத்துவமனைக்குள்ளே அனுமதிக்கப்பட்டார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த மருத்துவமனையில் உறுப்புகள் திருடப்படுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டு இதன் அடிப்படையில் தான் அங்குள்ள மருத்துவமனையின் முதல்வர் சந்தீப் கோஷ் என்பவர் வந்து கைது செய்யப்பட்டு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வழக்கில் அடுத்தடுத்த அப்டேட்கள் என்ன அப்படிங்கிறத இனி வரும் வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி.